என் தங்க பிள்ளையே உன் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களும் நீங்கி உனக்கான நல்ல தெளிவு கிடைக்கக்கூடிய இந்த சனி கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் வர அம்மா உனக்கான வெற்றி செய்தியைக் கொண்டு மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன் என் பிள்ளையை மகிழ்ச்சி என்பது உன்னுடைய மனது சார்ந்த விஷயமல்லவா நீ நினைத்தால் இன்று அதனை உன்னால் பெற முடியும் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்கி இன்றைய பொழுது உனக்கானதாக விடிந்திருக்கின்றது இந்த விடியலை உனக்கு வெற்றி விடியலாக மாற்ற வேண்டும் என்பதனை மட்டும் உன் மனதிற்குள் தெளிவாக வைத்துக்கொண்டு இன்றைய நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும் என் தங்கமே இந்த தாயானவள் உன் மீது கொண்ட அளவு கடந்த அன்பின் காரணமாகத்தான் தினம் தினம் உனக்கு அதிகாலையில் வெற்றி வாக்கினை தந்து கொண்டிருக்கின்றேன் வெற்றி செய்தி உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் உன் மனது தெளிவாக இருக்க வேண்டும் ஆயிரம் குழப்பங்களை சுமந்து கொண்டு விடை தெரியாமல் இருந்து கொண்டிருந்தால் சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை கூட உன்னால் உணர முடியாமல் போய்விடும் என்று அம்மா பல முறை உன்னிடத்தில் எடுத்து சொல்லிக்கொண்டிருக்கின்றேன் நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் விளையாட்டாக எடுத்து கொள்ளாமல் நம் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் நாம் இதையெல்லாம் சரியாக செய்ய வேண்டும் என்று எண்ணி நீ ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக செய்து விடுவாயானால் நிச்சயமாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எல்லாமே சரியானதாக கிடைத்துவிடும் நல்ல நேரம் என்று எதை நினைக்கின்றாய் என் பிள்ளையை உன் மனது தெளிவாக இருக்கிறது என்றால் உன் வாழ்க்கை நல்லதை நோக்கி பயணிக்கிறது என்றால் அதுதான் உனக்கான நல்ல நேரம் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் யோசிக்காமல் இருந்துவிட்டாலே போதும் இந்த வாழ்க்கை உனக்கானதை சரியான நேரத்தில் உன் கைகளில் கொடுத்துவிடும் என் பிள்ளையே நான் உன்னை தேடி வரும் நீ எனக்காக செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் தேவையற்ற குழப்பங்கள் எல்லாவற்றையும் நீங்கிவிட்டு நீ மன தெளிவோடுதான் என்னை காண வேண்டும் விடியல் என்பது யாருக்கு வெற்றி விடியலாக மாறும் தன் வாழ்க்கையின் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்களுக்கு யாருக்கு தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றதோ அவர்களுக்குத்தான் விடியல் வெற்றி விடியலாக மாறும் மனதிற்குள் எப்பொழுதுமே உற்சாகமாக இருக்கக்கூடியவர்கள் வெளியிலும் உற்சாகமாக மாறிவிடுவார்கள் என் தங்கமே சுறுசுறுப்பாக எப்பொழுதும் நீ துடிப்போடு இருக்க வேண்டும் உன்னை சோம்பேறியாக்கவும் மனதளவில் உன்னை ஓர் மூலையில் முடைக்கி போடவும் சுற்றி இருப்பவர்கள் திறமையாக பல காரியங்களை செய்து கொண்டிருப்பார்கள் ஆனால் என் பிள்ளை நீ நான் அப்படியல்ல எனக்கென்று இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தையெல்லாம் நான் வீணடித்து விட மாட்டேன் என்று சொல்லி சுறுசுறுப்பாக உனக்கான அத்தனை செயல்களையும் நீ செய்ய வேண்டும் என் பிள்ளையை மனது என்பது அடுத்தவர்கள் பேச்சினை கேட்கச் சொல்கிறது என்றால் அந்த நேரம் நீ நீயாக இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள் நீயாக இருந்து மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு எந்த செவியும் கொடுக்காமல் இருந்து உன் மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் வெளியில் எடுத்துவிட்டு உனக்கான விஷயங்களை நோக்கி நீ பயணப்படும் பொழுது அங்கே வெற்றி உனக்கு உறுதியாக்கி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே என் பிள்ளையே நேரம் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட அதை நீ சரியாக்கிவிட வேண்டும் என்று எண்ணு உன்னுடைய எண்ணம் உன் வாழ்க்கையாக மாறிவிடும் எந்த ஒரு விஷயம் வேண்டும் என்று உறுதியாகவும் நிலைப்பாடோடும் நிற்கின்றாயோ அந்த ஒரு விஷயத்தின் மீது உன் எண்ணங்கள் எந்த அளவிற்கு தெளிவாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையும் மாறிவிடும் என்பதனை நீ மறந்துவிடாதே என் பிள்ளையை ஒரு செயலை செய்ய தொடங்குவதற்கு முன்பாக நீ எத்தனை முறை வேண்டுமானாலும் யோசிக்கலாம் ஆனால் அதை செய்ய ஆரம்பித்து விட்ட பிறகு ஒரு முறை கூட நீ யோசிக்க கூடாது இது நடக்குமா நடக்காதா என்று நம்மால் இதை செய்ய முடியுமா முடியாதா என்று வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பது நீ நிர்ணயித்தது கிடையாது உன் அம்மா நான் நிர்ணயித்தது நடக்கும் என்ற நம்பிக்கையை மட்டும்தான் நீ உனக்குள் வைத்திருக்க வேண்டும் அதன் பிறகு யாராலுமே இதை தடுத்து நிறுத்த முடியாது தேவையற்ற குழப்பங்களை மனதிற்குள் போட்டு உன் மனதையே சாக்கடையாக மாற்றி வைத்திருக்கின்றாய் அது உன் மனதிலிருந்து நல்ல வாசனையை வெளியில் கொண்டு வரவில்லை துர்நாற்றத்தை அல்லவா வீசிக்கொண்டிருக்கின்றது அதனால் என் பிள்ளை தேவையற்ற அத்தனை விஷயங்களையும் மனதிற்குள் அள்ளி போட்டு உன்னை குழப்பிக் கொள்வதை நிறுத்திவிட்டு உனக்கு எந்த விஷயம் இன்று நடக்க வேண்டும் என்று உன் மனது நினைக்கின்றதும் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சிந்தித்து இன்று அதனை நீ முடித்துவிடு என் பிள்ளையே வெற்றி என்பது உன் கைகளில் ஏற்கனவே இருக்கின்றது அதை அனுபவிக்க வேண்டியதும் அனுபவிக்காமல் விட்டுவிடுவதும் உன் கைகளில்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தைக்கு இன்று வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்க போகின்றது அந்த மாற்றங்கள் எல்லாம் நல்ல திருப்பங்களினால் ஏற்படக்கூடிய விஷயமாக இருக்க போகின்றது நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும் என் தங்கமே நீ இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை கண்டு மயங்கி விடாமல் எல்லாம் நமக்கானது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது நம் மனநிலையில் இருக்கின்ற எண்ணங்கள் தேவையற்றது என்று நீ சிந்திக்க தொடங்க வேண்டிய அளவிற்கு உனக்கு மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் இருந்துவிட்டால் எல்லாமே உனக்கு மனநிறைவை கொடுத்துவிடும் மனநிறைவான வாழ்க்கையை என் பிள்ளை வாழ வேண்டும் நான் உன்னோடு இருந்து உனக்காக பயணப்படுவதற்கான காரணமே இது ஒன்றுதான் என் பிள்ளை தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் அடைந்து இனி எல்லாமே இந்த வாழ்க்கையில் நமக்கானதாக நடக்கும் என்பதனை உணர வேண்டும் நீ வராக குழந்தை என்பதனை எப்படி நிரூபித்து காட்டுவாய் நீ அடைய நினைத்ததை அடைந்து உனக்கான வெற்றியை பதிவு செய்துதான் அதை நிரூபித்து காட்டுவாய் நான் உன் இடத்திலிருந்து உன் மனதிலிருக்கின்ற இந்த தெய்வத்தினுடைய அன்பினை இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கின்றேன் ஏனென்றால் நான் கொண்ட அன்பு அந்த அளவிற்கு பெரியதல்லவா அம்மா உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வர வேண்டும் என்றால் நான் சொல்வது போல எப்பொழுதும் நேர்மறை சிந்தனைகளோடு தேவையற்ற எண்ணங்களை மனதிற்குள் சுமக்காமல் ஒவ்வொரு விடியலையும் உனக்கானதாக எண்ணி மனதிற்குள் எந்த ஒரு குழப்பத்தையும் வைத்து கொள்ளாமல் நீ ஒவ்வொரு நாளையும் தொடங்கி விட்டாய் என்றால் போதுமே உன் தாயானவள் எனக்கு அது வன மகிழ்ச்சியை கொடுத்துவிடும் என் பிள்ளை நீயும் என் நேரமும் மனதிற்குள் தெளிவான எண்ணத்தோடு இந்த விடியலை வெற்றி விடியலாக மாற்ற முயற்சி செய் நான் உன் கரம் பற்றி உனக்கானதை தெளிவுபடுத்தி கொடுக்கின்றேன் என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு